Good evening viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ்னு பேசுகிறேங்க. பவானி கார்ஸ் எங்கே உங்களுக்கு தெரியுங்க, ராணிப்பேட்டை மாவட்டங்க. நம்ம இன்னைக்கு எந்த வண்டியோட வீடியோ போட போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது ஒரு சோல்ட் அவுட் வீடியோங்க. Hyundai Verna C R D engine two thousand ten வண்டி இது. Nine ten registration, single owner வண்டிங்க. ரொம்ப எக்ஸலண்ட்டான வண்டி. இன்ஜின் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஓட்டி பார்த்து நிறைய பேர் வந்துட்டு வண்டி வந்து விடும்போது சார் இது பெட்ரோலா டீசலான்னு கேட்டிருக்காங்க. அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வண்டியோட ஏசி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். மற்றபடி வண்டியில் குறை சொல்ற மாதிரி எந்த விஷயமும் இல்லை. பின்னால் டெயில் லேம்ப் ஒரு சின்ன டேமேஜ் இருக்குங்க. ரூஃப் லேம்ப் இல்லை, கேபின் லேம்ப் இல்லைங்க. ப்ளஸ் வந்து ரியர் ரைட் சைட் டோரில் வந்து ஒரு சின்ன டிங்கரிங், அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜுங்க. மற்றபடி வண்டி ரொம்ப எக்ஸலண்ட்டான வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்க வண்டி. Low kilometre sixty six thousand ஓடி இருந்த அந்த வண்டி. சார் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் சேத்பட்டு வந்திருக்காரு. கலிமுல்லா பாய் அவரோட சன்னுக்காக வாங்கி கொடுக்குறாருங்க. அவரோட பிஸ்னஸ் வந்து பிரியாணிங்க. நம்ம இந்த ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் பிரியாணி தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. சார் வந்து பிரியாணி இது பிரியாணி ஷாப் வச்சுருக்காருங்க. எல்லாம் பிரான்ச்சஸ் நிறைய வச்சுருக்காருங்க. நல்லா பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காரு. அவர் நம்மக்கிட்ட வந்து வண்டி வாங்குறது நமக்கு ரொம்ப சந்தோஷங்க. சார் என்ன சொல்லுவார், சார்கிட்ட கேட்போங்க. சொல்லுங்க சார்.
யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேங்க. என்னுடைய நண்பர்களுடைய பரிந்துரையின் பேரில் தான் வந்து சம்பத் சார்கிட்ட வந்தேன். நான் உங்ககிட்ட பேசின மாதிரி தாங்க, எல்லாம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சு. வண்டி வந்து அவர் ஒரு ட்ரையல் பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டியில் இருக்கிற நிறைகளையும் சொல்லிட்டாரு, குறைகளையும் சொல்லிட்டாரு. அதில் எதுவுமே அவர்கிட்ட மறைக்கல. எங்ககிட்ட உங்ககிட்ட என்ன சொன்னாரோ ஒரு யூடியூப்பில் வந்து சொல்ல, இது வந்து நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. பப்புள் இருக்குது, இந்த இடத்துல ஒரு டென்ட் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் யாருமே மென்ஷன் பண்ண மாட்டாங்க. ஆனால் சம்பத் சார்கிட்ட அதுதான் ஒரு வந்து ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ஒளிவு மறைவு அவர் வியாபாரத்தில் கிடையாதுங்க. அது பிடிச்சனால தான் வண்டி பிடிக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய அப்ரோச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அதுக்காக வேண்டி அந்த வண்டியை பார்த்தேன். வண்டி அவர் சொன்னதுனால இன்னும் பிடிச்சிருந்ததுங்க. எந்த குறையும் இல்லாமல் இருக்கனால ரொம்ப சந்தோஷமாக என்னுடைய பையனுக்கு வாங்கி கொடுக்குற முதல் வண்டிங்க இது. அதனால் வந்து ரொம்ப திருப்தியோடும் சந்தோஷத்தோட நான் இந்த வண்டி வண்டியை வந்து எடுத்துகிட்டு போகிறேங்க.
வியூவர்ஸ், நான் இப்போ ஏற்கனவே சொன்ன விஷயம் தாங்க. நம்ம இந்த வண்டியும் வந்துட்டு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் தரோம். சாருக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தரோங்க. அவர் வந்து சேத்பட்டு அட்ரஸ்க்கு வந்து நம்ம வந்து DO பண்ணி தரோங்க. நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு பவானி கார்ஸ் வாங்க. ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு SHRI BHAVANI CARS channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ் உடனே ரீச் ஆகும். Thank you thank you very much. சார்கிட்ட கீ ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாங்க. ஸ்பேர் கீயோடு அந்த வண்டி கொடுக்குறாங்க.
பையன்கிட்ட நன்றி sir, ரொம்ப நன்றி sir.
Thank you sir, thank you very much. Thank you ma'am, all the best. Thank you ma'am.